ஆண்டவராகியேசு கிறிஸ்துவின் விளையேறப்பற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்து கேட்டு இந்த ஒன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நாளில் அவருடைய கூடார மறைவில் தங்கியிருக்கிற நல்ல நாட்களாய் மாறுவதா ஏன் கவலைப்படுறீங்க அவருங்களை சாரிக்கிறவர் உங்கள் கவலை அவர் மேல வச்சிருங்க ஒன்று பேர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் சனத்தில் வாசிக்கிறோம் அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆறு உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல வச்சிருங்க கொஞ்சம் இல்லை எல்லாத்தையும் வச்சிருக்கேன் அவர்களை விசாரிக்கிறவர் குடும்பத்தை விசாரிக்கிறவர் ஒரு வியாபியை விசாரிக்கிறவர் தைமையில விசாரிக்கிறவர் சந்திர அங்கிரகிரங்களை வேற ஒன்னும் செய்ய வந்து இது விசாரிச்சுட்டு போகக்கூடாதா ஒரு ஜிபம் பண்ணிட்டு கூடாதா சோர்ந்து விடுகிறோம் நண்பர்கள் வரல உறவினர்கள் வரவில்லை யாரும் விசாரிக்க வரவில்லை ஒரு ஆண்டு வ யாத்திரமா விசாரிக்கிறவர் ஆலை ஒரு ரோட பிராட்வே ஆக்கிட்டு இருக்காங்க தேசிய நெடுஞ்சாலையில் அப்போ சைடுல இருக்கிற மரங்களா எடுக்கிறேன் ஒரு மரத்தை எடுக்க நினைக்கும்போது மேற்பையாட மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் அவருடைய கண்களில் ஒரு அழகான ஒரு குருவி பெரிய கூடுபட்டது பறவை கூடுபட்டது அவர் சொன்னார் தம்பி அந்த கூட்டில் ஏறி பாருங்க அப்படின்னா ஏறி சொன்னா சார் குஞ்சுகள் புரிச்சு இப்போ தான் இருக்குது தட்டை செத்து போகணும் அந்த அடையாளம் போட்டு வச்சிருப்பா ஒரு மூணு வாரம் கழிச்சு நம்ம அந்த பகுதியில் மறுபடியும் வந்து அதை வெட்டலாம் விட்டுருங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு வாரம் கழிச்சு வந்து இப்போ ஏறி பார்க்க சொன்ன தம்பி அந்த பறவை கொஞ்சம் பறந்து போயிடுச்சா பாரு அந்த மரத்தை வெட்டலாம் போது சொன்னா அவங்க எல்லாம் பறந்து போயிடுச்சு எல்லாம் பறவை எல்லாம் என் நேரத்தில் இல்லை போயிட்டு அந்த மரத்தை விட்டு போது கூடு விழுந்துச்சு இவர் அந்த கூட பார்க்கறதுக்கு ஆச்சரியப்படுத்த ஒரு பேப்பர் இருந்துச்சு அந்த பேப்பர்ல அவர் பிரித்து வாசித்த போது அவருடைய கண்களை கண்ணிய காரணம் ஒரு விசுவாசம் இந்த குருவி அவங்க ஒன்று இன்னொன்று வாங்கி தேவையான சில பொருட்களை இருந்து கூடு கட்டும் போது பக்கத்தில் சர்ச்சை இருந்த கூறு கிழிச்சு போன ஒரு பேப்பர் தூக்கி கொண்டு உள்ள வச்சிருச்சு அந்த பேப்பர்ல சண்டை கிளாஸ் எழுதி கொடுத்த வசனம் மனப்பாட வசனம் ஒன்று பேர் அஞ்சு ஏழு அவர் உங்களை விசாரிக்கிறார் அப்படின்னால் அதில் உரிய அவர்கள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க தாய் பறவைக்கு தெரியுமா தெரியாது ஆனா சும்மா பேப்பர் தூக்கி கொண்டு வச்சது ஆஹ் பாருங்க எவ்வளவு ஆச்சரியம் ஆமே அந்த குஞ்சுகள்லாம் சாகல உங்க பிள்ளைகளுக்கு வாழ்வு கிடைக்கும் ஒரு தலைமுறைகள் ஆசீர்வாதமா இருக்கும் கவலை நீங்க வச்சு சோர்ந்து போகாதீங்க கமல கவலை ஒரு எலும்புரிக்கு அது ஒரு போன் கேன்சர் சும்மா கவலைப்பட்டு பட்டு பட்டு செய்ய வேண்டியதை செய்யுங்க ஜோ பண்ணுங்க பார்க்க வேண்டிய காரத்தை பாருங்க வீணா கவலைப்படாது கவலைப்படாத ஒரு மூலத்தை கூட்ட முடியுமா ஒண்ணு செய்ய முடியாது கவலை பெரிய வலை மீன் வலையை விட மிருகங்களை பிடிக்கிற வலையோட விட தோற்றுவம் கவலைங்கிறது பெரிய வலை அதில் மாட்டிடாது ஆமா கவலை எல்லாம் அவர் மேல வைங்க அவர் பார்த்துக் கொள்வார் அவர்களை விசாரிக்கிறார் ஏன் அழுகிறாய் யாரை தேடுகிறாய் ஆளு அவங்களை விசாரிக்கிறவர் ஒரு கத்தர் இருக்கிறார் ஜபத்தின் மூலம் விசுவாசத்தின் மூலம் அவரை தேடுங்கள் கவலை அவர் மேல் வைத்து விடுங்கள் அவர்களை ஆசீர்வதிப்பார் ஆண்டவர் கிருவை உள்ளோடு கூட இருப்பதாக ஆமேன் ஒரு குருவிக்கு கூட அடைக்கலம் கொடுத்த ஆண்டவர் ஆமேன் ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள் என்று சொன்னாரே அந்த பறவையை கூட எவ்வளவு கரிசன உள்ள ஆண்டவர் நீ அவருடைய சாயல சிருஷ்டிக்கப்பட்ட உங்களை அவர் விசாரிக்காம இருப்பாரா கவலை அவர் மேல வச்சிருங்க கத்தர்களை ஆசோதிப்பார் ஆண்டவர் கிருவை இருப்பதாக நாளை உங்களை சிந்திக்கிறேன்